தேவாரம் ஏழாம் திருமுறை பாடல் 94 சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு திருச்சீபர்பதம். இறைவன் பருவதநாதர் இறைவி பருவதநாயகி பண் நட்டமாபாடை. மானும் மறையினமும் மயில் இனமும் கலந்து எங்கும் தாமே மிகமேய்ந்து தடஞ் சுனை நீர்களைப் பருகி பூமாமரம் உறிஞ்சி பொழில் ஊடே சென்று புக்கு தேமாம் பொழில் நீள் துயில் சீர்பத மலையே. மலைச் சாரலும் பொழில் சாரலும் புறமே வரும் இனங்கள் மலைப்பால் கொணர்ந்து இடித்து ஊட்டிட மழங்கிதம் களிற்றை அழைத்து ஓடியும் பிளிறியவை அமலமந்து இகந்து எய்து திகைத்து ஓடி தம்பிடி தேடிடும் சீர்பத மலையே. மன்னிப் புனங்காவல் மடமொழியாள் புனம் காக்க கன்னிக்கிளி வந்து சுவை கவை கோழி கதிர் கொய்ய என்னை கிளி மதியாது என எடுத்து கவன் ஒளிப்ப தென்னல் கிளி திரிந்து ஏறிய சீர்பத மலையே. வையார் தடங்கண்ணாள் வடமொழியாள் புனம் காக்க செவ்வே திரிந்து ஆயோ என போகாவிட விழித்து வை கை பாவிய கவனான் மணி ஏறிய எறிந்து ஓடி செவ்வாயென கிளி பாட்டிடும் சீர்பதம் மலையேன். ஆனை குளம் எறிந்து ஓடி தன்பிடி சூழலில் திரிய தானப்பிடி செவி தாழ்த்திட அரு அதற்கு மிக இரங்கி மானக்குற அடல் வேடர்கள் இரையால் கலை கோவிலி தேனைப் பிழிந்து இனிது ஊட்டிடும் சீர்பத மலையே. மாற்றுக்களிறு அடைந்தாய் என்ற மத வேழம் கையெடுத்து ஊற்றித் தழல் உமிழ்ந்தும் மதம் பொழிந்தும் முகம் சுழிய தூற்றத் தரிக்கில்லேன் என்று சொல்லி அயலறிய தேற்றி சென்று பிடிசூழ் அரும் சீர்பத மலையே. அப்போது வந்து உண்டீர்களுக்கு அழையாது முன்னிருந்தேன் எப்போதும் வந்து உண்டால் எமையவர்கள் கழியாரோ இப்போது உமக்கு இதுவே தொழில் என்று போடி அக்கிளியை செப்பு இயந்து இளமுலையாள் எரி எரி சீர்பத மலையே. தெரியும் புறம் நீறு ஆக்கிய செல்வந்தன கழலை அரிய திருமாலோடு அயன்தானும் அவரறியார் கரியின் இனமோடும் பிடிதேன் உண்டு அவை கழித்து திரிந்தந்தவை திகழ்வாள் பொழி சீர்பத மலையே. ஏனத்திரள் கிளைக்க எரிபோல வினை சிதற ஏனல்லவை மலைச்சாரல் இன்று எற்று இரியும் கரடியும் மானும் மறை இனமும் மயில் மற்றும் பழையெல்லாம் தேன்புன் பொழில் சோலை மிகு சீர்பத மலையே. நல்லார் அவர் பலர் வாழதரு வயல் நாவல் ஊரன் செல்லல் ஊர அரிய சிவன் சீர்பத மலையே. அல்லல்லவை தீரச் சொன்ன தமிழ் மாலைகள் வல்லார் ஒல்லை செல உயர் வானகம் ஆண்டு அங்கு இருப்பரே. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.